Bonus point Kalungadi. அண்ணே தேர்ட் ரைட்டா? அண்ணா உங்களை தான் அங்க பாருங்க. Third raid third raid. அண்ணே கவனம் அங்க இருக்கணும். ம் எங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு தான். இறங்குது எத்தனை வருஷம் என்னைக்காவது இறங்கிருக்குமா? அவர்கிட்ட கேளுங்க. தலைவரே ஹலோ போனஸ் பாயிண்ட். இரண்டிற்கும் தலா ஒரு புள்ளி. என்ன ப்ரோ செய்வீங்க? மைக்கு பேசணும், எல்லாமே பேச முடியாது ப்ரோ. ஒரு மைக்கு தானே இருக்கு. வாய் பேச கையை அந்த மைக் பிடிக்கணும்ல. ஸ்டாண்ட் தான் நான் இல்லை கெட்டிட்டோம்.
Panangulam versus Kandithankulam தயாரில் இருக்கு சார்.
கை ஏன்னா அப்படி சுட்டுக்கணும்.
பானாங்குளம் வர்சஸ் கண்டித்தான்குளம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இந்த போட்டி முடிந்த மறுகணமே களம் காண வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு வெற்றி புள்ளி Zion Malai.
சிவன் மட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த ஊர் பேர் சொல்ல நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது சும்மா உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருப்பீங்க. காலுக்குள்ள கிடக்கு. டெக்னிக்கல் ஃபால்ட். இங்கே பட்டன் ஒர்க் ஆகலை. நானும் செய்யணும்.
Bonus plus two Kalungadi. Bonus plus two மூன்று புள்ளிகள் கழுங்கடிக்கு. டைம் அவுட் பார் கழுங்கடி. புள்ளிகளின் நிலவரம் ஆறுக்கு இரண்டு, நான்கு புள்ளிகள் முன்னிலையில் கழுங்கடி.
இது கை ரொம்ப சரியில்லை, குறுக்கில் வச்சு
அடுத்து ரெண்டு. பானாங்குளம் கண்டித்தான்குளம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளம் நோக்கி வரவும். Panangulam versus Kandithankulam. Third raid, third raid, third raid. Zion Malai அணியினருக்கு தேர்ட் ரைட். டென்ட் பட்டாங்க. ஒரு வெற்றி புள்ளி Kandithankulam, sorry Kalungadi. Twenty five six two points. ஒரு வெற்றி புள்ளி, bonus point Zion Malai. One plus two three points Kalungadi. Time out, time out for Zion Malai.
இப்போ அது ரொம்ப இந்த விஷயம் எனக்கு
ஒரு வெற்றி புள்ளி Zion Malai அணியினருக்கு. புள்ளிகளின் நிலவரம் பனிரெண்டுக்கு நான்கு, எட்டு புள்ளிகள் முன்னிலையில் Kalungadi.
அது இருக்கட்டும்.
Half time court change.
அங்க உட்காந்து என்னத்த பேச
பனிரெண்டுக்கு நான்கு, எட்டு புள்ளிகள் முன்னிலையில் Kalungadi. இடைவேளை முடிந்து இனிதே ஆட்டம் ஆரம்பம். சார் கண்டித்தான் குளம் வர்சஸ் பானாங்குளம் கிரவுண்டுக்கு வந்துருங்க சார்.
தெரியுமில அந்த சொல்லி பாப்பன்ட்டு என்ன என்ன சொன்ன நான் பாத்துக்கிறேன்.
ரடேஸ் அவுட், ஒரு வெற்றி புள்ளி. சரிங்க ப்ரோ. ம் இப்போட்டிக்கு நடுவராக பணியாற்றி கொண்டிருக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தின் தலை சிறந்த நடுவர்களான உயர் திரு சரவணன் உடற்கல்வி ஆசிரியர் அவர்களும் உயர் திரு அருள் உடற்கல்வி ஆசிரியர் அவர்களும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். கீழ்பரன் வைக்கும் அருள் அவர்கள் தற்பொழுது பைசன் என்ற காளமாடன் திரைப்படத்தில் நடித்துள்ளார் என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நடுவர் உயர் திரு அருள் என்பவர் பைசன் காளமாடன் என்ற திரைப்படத்தில் நடிகர் துருவ் விக்ரமுடன் கபடி போட்டியில் கபடி விளையாடியுள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நேரத்தில் Last five minutes of play, ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். சார் பானாங்குளம் வர்சஸ் கண்டித்தான்குளம் கிரவுண்டுக்கு வாங்க சார். பானாங்குளம் வர்சஸ் கண்டித்தான்குளம் ஒரு வெற்றி புள்ளி.
Hello hello.
Sir Panangulam versus Kandithankulam கிரவுண்டுக்கு வாங்க சார். ஒரு வெற்றி புள்ளி Kalungadi.
ஒரு வெற்றி புள்ளி Kalungadi. புள்ளிகளின் நிலவரம் பதினைந்துக்கு எட்டு. Last four minutes of play. Last four minutes of play. புள்ளிகளின் நிலவரம் பதினைந்துக்கு ஆறு. ஒரு வெற்றி புள்ளி Zion Malai. ஏழு பதினைந்துக்கு ஏழு, எட்டு புள்ளிகள் முன்னிலையில் Kalungadi. எட்டு புள்ளிகள் முன்னிலையில் Kalungadi. பதினைந்துக்கு ஏழு, எட்டு புள்ளிகள் முன்னிலையில். ரைடர்ஸ் அவுட்ஸ். ஒரு வெற்றி புள்ளி Kalungadi. சார் கண்டித்தான்குளம் வர்சஸ் பானாங்குளம் அணி வீரர்கள் உடனடியாக களம் காண வருமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம் சார். ரெண்டு குவாலிட்டியான டீம் சார், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார். உங்களுக்கு அன்பான வேண்டுகோள் அழைக்கிறேன் சார், வந்துருங்க sir. Panakulam versus last three minutes of play. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். சார் Zion Malai out place கொஞ்சம் கீழே உட்காருங்க sir. Time out for Kalungadi. புள்ளிகளின் நிலவரம் பதி பதினாறுக்கு ஏழு, ஒன்பது புள்ளிகள் முன்னிலையில் Kalungadi. அமைக்கிறோம். இப்போட்டிக்கு அசிஸ்டன்ட் ஸ்கோரராக பணியாற்றி கொண்டிருக்கும் தென்காசி மாவட்டத்தின் தலை சிறந்த நடுவர் உயர் திரு சுரேஷ் என்ற சுப்பையா அவர்கள், உடற்கல்வி ஆசிரியர். தென்காசி மாவட்டத்தின் கன்வீனர் உயர் திரு மாரிமுத்து சார் அவர்களின் செல்லப்பிள்ளை. ஒரு வெற்றி புள்ளி Kalungadi. வந்துருங்க சார், டிசிஷன் கொடுத்தா வந்துருங்க. பதினேழுக்கு ஏழு, பத்து புள்ளிகள் முன்னிலையில் Kalungadi. பதினேழுக்கு ஏழு. வடபுரம் லைன் அம்பையராக அசிஸ்டன்ட் ஸ்கோரராக உடற்கல்வி ஆசிரியர் உயர் திரு முத்தூரன் அவர்கள், Velammal matriculation school, Ponneri, Chennai. Sorry C B C. ஒரு வெற்றி புள்ளி Zion Malai. Last two minutes. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். பதினேழுக்கு எட்டு. சார் மேலே இருக்க பசங்களை கொஞ்சம் கீழே வந்துருங்க சார். கபடி வீரர்கள் விடிஞ்சிட்டு இனிமே யாரும் பார்த்தா ஏசிடுவாங்க, வந்துருங்க. ஒரு வெற்றி புள்ளி Zion Malai. Zion Malai ஒரு வெற்றி புள்ளி. ஒன்பதுக்கு பதினேழுக்கு ஒன்பது.
பதினெட்டுக்கு ஒன்பது, ஒன்பது புள்ளிகள் முன்னிலையில் கலுங்கடி. சார் கண்டித்தான் குளம் வர்சஸ் பானாக்குளம் வாங்க சார், கிரௌண்டுக்கு வாங்க சார். வந்துடலாம் சார். சரிங்க சார். லாஸ்ட் மினிட் சப்ளை. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி தண்ணி. Time out, time out, time out. Score புள்ளிகளின் நிலவரம் பதினெட்டுக்கு ஒன்பது, ஒன்பது புள்ளிகள் முன்னிலையில் கலுங்கடி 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 கலுங்கடி. முடிஞ்சு போச்சு. Two time out over Zion Malai. Second up two time out over. Player தூக்கி கொடுங்க. ஆ நடந்து
அடியில டமால் அடி.
Super tackle two points. Zion மலையினருக்கு super tackle two points. நடந்து முடிந்த போட்டியில் கலுங்கடி.